இந்த பண்ணையோட பேரு ஐந்தனை கழுதை பண்ணை. பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா 5 கழுதை இருந்தால் 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கும்.
ம்.
இவங்களை ஃபர்ஸ்ட் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சோம்.
ம்.
கெட்ட விஷயங்கள் எதுவும் அண்டாது தம்பிங்களா?
ம். ம்.
ஏன்னா இது ரிலிஜியஸ் ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு அனிமல்.
ம்.
அந்த கழுதையோட லத்தி தான் அம்மா சாம்பிராணி போடுறாங்க.
ஆ.
மொத்தம் 40 கழுதைங்க.
ஆ.
இப்போ என்னோட சேர்த்து 41, உங்களையும் சேர்த்துக்கலாம் நினைக்கிறேன்.
Okay, okay. 42.
42. ரொம்ப சந்தோஷம்
சார் வணக்கம் சார். முதல்ல உங்களை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ் முதல்ல சொல்லுங்க சார். முதல்ல உங்க பேர் சொல்லுங்க.
தம்பி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கு சார்.
சூப்பர் தம்பி. ஆக்சுவலாக என்னோட பேர் ராஜு.
Okay sir.
இந்த நிறுவனத்தோட பேர் வந்து, இந்த பண்ணையோட பேர் ஐந்தனை கழுதை பண்ணை.
Okay sir.
ஆக்சுவலாக இந்த பண்ணைக்கு வந்து நாங்கள் தான் நிர்வாகம் பண்ணுறோம்.
ம்.
யதார்த்தமாக இந்த பண்ணை வந்து ஒரு 5 வருஷமாக இருக்குது.
ம்.
நாங்கள் வந்து கழுதையை மெயினாக வச்சு கழுதையில் கிடைக்கிற நேரடி பொருட்கள், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அதில் வேல்யூ ஆடட் பொருட்கள், அது கூட்டுதல், அதை நாங்கள் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 Okay, okay sir.
ஆக்சுவலாக முக்கியமாக எங்களோட விஷயம் எதுக்காக கழுதைகள் நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னா, யதார்த்தமாக எல்லாம் இங்கே வந்துருவோம்.
ம். ம்.
நம்ம எதுக்காக கழுதைகளை வச்சு பண்ணுறோம் அப்படின்னா, இவங்களை ஃபர்ஸ்ட் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை ஆரம்பித்தோம்.
ம். ம்.
ஏன்னா நான் ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து இன்டர்கிரேட்டட் ஃபார்மிங் வச்சுருந்தோம்.
ஓகே. ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆடு மாடு எல்லாமே இருந்தது, கழுதையே இருந்துச்சு.
Okay sir. ம். Okay sir.
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து ஃபார்ம் கையில் இல்லை.
ம். ம். ம்.
அப்புறம் திருப்பி எதாவது பண்ணலாம்னு பார்த்தோம். எல்லாரும் ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க, மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க.
கண்டிப்பா.
அப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது கழுதை அப்படிங்கிறது நம்ம சமூகத்துலேருந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு, அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கழுதை பண்ண ஆரம்பித்தோம்.
ம். Okay sir. Okay sir. இப்போ நம்ம
ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம்.
Okay sir.
அப்புறம் அதை இனப்பெருக்கம் பண்ணணும், அதை ஒரு 4 பேர் இருந்தால் தான் சேலரி கொடுக்க முடியும், அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ கழுதையில என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு பண்ணும்போது தான் இந்த நிலைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ம். Okay sir. இப்போ நம்மள்ட்ட கவுண்ட் எத்தனை சார் இருக்கு? இப்போ ஆ.
மொத்தம் 40 கழுதைங்க.
ஆ.
இப்போ என்னோட சேர்த்து 41, உங்களையும் சேர்த்துக்கலாம் நினைக்கிறேன், 42.
Okay, okay, okay. 42.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ இதை ரெஸ்கியூ தாண்டி வேற என்ன சார் இப்போ பண்ணிட்டு இருக்கோம் நம்ம?
ரெஸ்கியூங்கிறது ஒரு பார்ட்டு.
ஆ.
இப்போ நாங்கள் வந்து ரெஸ்கியூ தாண்டி நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுதைகள்ட்ட இருந்து பால் பண்ணுறோம், கழுதை கோமியம் பண்ணுறோம், அதே மாதிரி லத்தி சேல் பண்ணுறோம், ஈவன் வந்து கழுதை உருண்டை மண்ணு கூட சேல் பண்ணுறோம்.
Okay sir. ம். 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 Okay sir.
ஆமாம், கழுதை உருண்டை மண்ணு கூட வந்து வாங்கிட்டு போவாங்க.
கழுதை உருண்டை மண்ணு.
மண்ணுனா இப்போ கழுதை புரண்டு உருளுதுல மண்ணுக்குள்ள, ஆமாம், அந்த மண்ணை எடுத்து 1 கிலோ இவ்வளோன்னு நாங்கள் விற்கிறோம்.
ஆமாம் சார், நானே பார்த்தேன் அங்கே நேற்று. சார் அதோட பர்பஸ் என்ன சார்?
பர்பஸ் வந்து என்னன்னா, ஆதி காலத்துல அப்பெல்லாம் வந்து அதை வந்து வாங்கிட்டு போயிட்டு நாட்டு மருந்து பண்றவங்க வாங்கிட்டு போறாங்க.
ம். ம்.
அந்த இதுல மருத்துவ குணங்கள் அதுல இருக்கு. அந்த மருத்துவ குணங்கள் வந்து கால் வலி மூட்டு வலிக்கெல்லாம் அவங்க வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
வாங்கிட்டு போயிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா சூடு பண்ணி சட்டியில போட்டு சூடு பண்ணி அதை காலுக்கு ஒத்தனை கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். Okay okay sir. அது மாதிரி கழுதைகள்லாம் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு.
நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கழுதை லத்தி எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன வெள்ளை துணியில கட்டிடுவாங்க.
ம். ம். Okay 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 sir.
கட்டி இடுப்புல கட்டிடுவாங்க. இடுப்புல கட்டிருந்தீங்கன்னா அது படுக்கும் பொழுது நம்ம மேல ஒரு இது படும்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து குளிக்கும் போது நம்ம மேல படும்.
ம் ம்.
அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் கழுதையோட லத்தி.
ம் ம் ம். ம் ம் ம்.
அது மட்டும் இல்லாம கழுதை லத்தி ஆன்டிபயோட்டிக்கு மட்டும் இல்லாம கெட்ட விஷயங்கள் எதுவும் கிட்ட அண்டாது.
ஓகே. ம் ம் ம்.
சரிங்களா? ஏன்னா இது ரிலிஜியஸ் ரீதியாகவே ஒரு முக்கியமான ஒரு அனிமலுங்க.
ம் ம் ம்.
நம்ம வந்து இதை வந்து ஒரு தெய்வம், இதெல்லாம் தெய்வம் தாங்க.
ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா சேஷா தேவி தெரியும்.
ம் ம் ம்.
அவங்க வந்து அவங்கள வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வரட்டும் வரட்டும் எனக்கு போலாம இருக்கட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள வந்து மூதேவின்னு சொல்லுவாங்க.
ம். <laughs> ஓகே.
மூதேவி உண்மையான பேர் கிடையாது, மூத்த தேவி தான் மூதேவின்னு மருகிருச்சுங்க.
ம் ம் ம்.
அவங்க வந்து ஒரு தமிழ் தெய்வம், அவங்களோட வாகனம் வந்து கழுதை தான்.
ம். Okay okay.
இன்னொன்னு நார்த் இந்தியால சீட்லா தேவின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களோட வாகனம் கழுதை தான்.
ம் ம். ம். ம் ம்.
கால தேவதைன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள வாகனமும் கழுதை தான்.
ஓகே.
அப்படி கழுதை அப்படிங்கிறது வந்து ஈவன் வந்து இயேசுநாதரோட வாகனமும் கழுதை தான்.
ஓகே.
அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இஸ்ரேல்ல வந்து எருசலேத்துக்கு வருவார்.
ம். ம் ம்.
எருசலேத்துக்கு வரும்போது கழுதையில தான் வருவார்.
ம் ம் ம்.
நான் வந்து ஏன் குதிரையில வரல அப்படின்னா, குதிரை வந்து போருக்கான ஒரு விலங்கு, கழுதை வந்து அமைதிக்கான ஒரு விலங்கு.
ம். ஓகே.
நான் அமைதிக்காக வந்திருக்கேன் பாரு.
ம் ம் ம். ம் ம் ம்.
அதே மாதிரி யூதர்கள் இருக்காங்களா, அவங்களோட கடவுள் வந்து யூத வடிவத்துல கழுதுக்கு முகம் வந்து கழுத வடிவத்துல தோன்றுவாங்க.
ஆமாம். ம் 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 ம்.
அப்போ இந்த உலகத்துல பெரிய பவர்ஃபுல்லான ஒரு கம்யூனிட்டின்னு சொல்றாங்க, அவங்க யூதர்கள் தான்.
ம் ம். ஓகே.
அவங்களோட தெய்வமே அவங்க தெய்வமே உருவத்துல தான் வரும்.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்லாத்துல வந்து கழுதையை வந்து சாப்பிடக்கூடாது, குதிரையை சாப்பிடுவாங்க.
ம் ம் ம். ஓகே.
அப்போ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ம் ம் ம்.
ஈவன் வந்து இதோட மூச்சு காற்றுல இருந்து ஆன்டிபயோட்டிக்ங்க. இது மூச்சு காற்றுல இருந்து எல்லாமே ஒரு ஆன்டிபயோட்டிக் தாங்க.
ம் ம் ம். ம். Okay okay okay.
இப்போ இந்த கழுதையை பொறுத்தவரை நீங்க, நான் வந்து நாய் வளர்க்குறேன், அந்த நாய் ஏன்ட்ட தான் பாசமா இருக்கும்.
ம். ம். ம் ம்.
ஆனா கழுதை உங்கள்ட்டையும் பாசமா இருக்கும்.
ம். கண்டிப்பா. என்ன சுத்தியே பாருங்க.
உங்களை சுத்தியா பாக்குறீங்களா?
இருக்கு, அது பாட்டுக்கு இருக்கு. ஆனா மேய்ச்சலுக்காக ஒரு தரம் வச்சிருக்கீங்க, இங்க ஷெட்டு போட்டு ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமா, உங்களை ஒண்ணுமே பண்ணாது.
இந்த நீடு எதுக்கு சார்? அதை பத்தி சொல்லுங்க. இதோட பராமரிப்பு அதையும் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி வாங்க. யதார்த்தமா பாத்தீங்கன்னா இந்த செட்டு வந்து உங்களுக்கு கழுதைக்கானதான். இப்போ இங்க இருக்கிறதெல்லாம் வந்து செனக்கழுதை கிடையாது, அதனால இது தனியா வச்சிருக்கோம்.
ம். ஓகே. ம் ம் ம்.
இங்க இருக்க எல்லாருமே செனக்கழுதை தான். வாங்க, இது எல்லாமே செனக்கழுதை தான்.
ம் ம். ஓகே. ம் ம்.
இந்த செனக்கழுதை என்ன பண்ணுவோம்னா இப்ப தனித்தனியா கட்டிடுவோம்.
ம் ம்.
இப்ப கட்டி தான் நம்ம இது பண்ணுவோம்.
ம். Okay okay.
இப்ப நாங்க சாம்பிராணி போடுறோம் இல்லையா, வாங்கம்மா இந்த சாம்பிராணி வாங்க.
ஆமாம் சார்.
இந்த சாம்பிராணி கூடங்க கழுதையோட லத்தி தாங்க.
ம். ஓ ஓகே ஓகே.
அந்த கழுதையோட லத்தி தான் அம்மா சாம்பிராணி போடுறாங்க. இங்க பாருங்க,
ஸ்மெல் பண்ணுங்க, நானும் ஸ்மெல் பண்ணேன்.
ஸ்மெல் பண்ணுங்க பண்ணுங்க, எப்படி இருக்கு?
ஓ, நல்லா இருக்கு சார். வெறும் வெறும் சார் இது மட்டும் தான், கழுதை இது மட்டும் தான்.
ஆமாம், லத்தி தான். இது வந்து பெண் கழுதையோட லத்திங்க.
Okay okay. ஸ்மெல்லுமே ஒரு நம்ம நான் வீட்டில் போகிற அந்த சிமிலர் தான் இருக்குது அது.
ஆமாம்,
ம் ம்
பயங்கரமா இருக்கும். முகத்துல புண்ணெல்லாம் போயிடும். இது என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்.
கருப்பு வைரங்க.
ஓ, இல்லை சார்.
வைரம் வாங்கலாம், கழுதை லத்தி நீங்க எங்கேயா வாங்க முடியுமா?
ம் ம். கண்டிப்பாக இல்லை.
வாங்கவே முடியாது.
ம்
இது வந்து ஆக்சுவலா இதை போட்டு நீங்க சுமல் பண்ணீங்கன்னா ஹெல்த் ரீதியா காமனா யதார்த்தமா நீங்க போய் கூகுள்ல தட்டி பாருங்க, பெண் கழுதை லத்தின்னு போட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
உங்க உடம்ப பயங்கர பியூரிஃபை பண்ணிடும்.
ம். Okay okay okay
பயங்கரமான ஹெல்த் ரீதியா நிறைய பயன்கள் இருக்கு.
okay okay. சயின்டிஃபிக்காக கூகுள்லேயே இது இருக்குது.
சயின்டிபிக்ல போய் ஃபீமேல் டாங்கி டங்குன்னு போடுங்க, உங்களுக்கு கிடைக்கும்.
ம் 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 ம்.
நீங்க செம்மையா இருக்கும். இதை பண்ணுனீங்கன்னா வெல்த் ஹெல்த் ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ஓ, இப்போ இந்த செனைக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க சார். இதுக்கு ஃபீடுக்கு வந்து இப்போ சார் வந்து புல்லு கொண்டு போயிட்டு இருக்காப்ல.
ஆமா,
அது மாதிரி வேற என்ன நம்மளாம் கொடுக்குறோம் சார் நம்ம?
நீங்க பாருங்க, நாங்க என்னென்ன கொடுப்போம் அப்படின்னா, அது வைக்கோல் சாப்பிடும்.
ஆ ஆ ஆ
எடுங்க வைக்கோல். ஆமா, வைக்கோல் சாப்பிடும்.
ம்
அதே மாதிரி பச்சை புல்லு சாப்பிடும், தட்டை சாப்பிடும், எல்லாமே சாப்பிடும்.
ம். ஓகே. ம்.
இப்போ ஐயா போடுவார் பாருங்க, எல்லாத்துக்கும் எல்லாமே போடுவார்.
ஓகே சார். இப்போ பசுந்தீவன நிலையில் வேற அடை தீவனம் அந்த மாதிரி என்ன?
அடர் தீவிரம் வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, சோளம், கம்பு, அதே மாதிரி வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம்.
ம் ம் ம். ஓகே. ம். ஓகே.
இல்லை வேக வச்சு ஒவ்வொருத்துக்கும் ஒரு 750 கிராம் டெய்லி கொடுப்போம்.
ம் ம்.
இதை வந்து உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், ஈவன் வந்து வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி சேர்த்துக்கலாம், காய்கறி சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்த்து நாங்கள் ஒரே இதில் போட்டு அவிச்சிருவோம்.
ஓகே. ம் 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 ம். Okay okay.
Even முருங்கைக்கீரை சாப்பிடும்.
ம்.
இதுதான் அதுக்கான அடர் தீவனம். அடர் தீவனத்தில் நீங்கள் சொல்கிறது வந்து உங்களுக்கு சில டயத்தில் வந்து தவிடு கொடுப்போம்.
Okay okay ஓகே.
தவிடு வந்து டெய்லி கொடுத்துருவோம்.
மேய்ச்சல் முறை இருந்தால் மேய்ச்சலையும் நம்ம விடலாம் தாராளமா.
இப்போ நாங்கள் ரெண்டையும் பண்ணுறோம், மேய்ச்சலும் பண்ணுறோம். ஏன்னா மேய்ச்சலுக்கு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அது இயற்கையாக நிறைய இது சாப்பிடும், அதுக்கு தேவையான எடுத்துக்கிடும்.
ம் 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 ம்
அதனால மேய்ச்சலுக்கும் நாங்கள் அனுப்புகிறோம். அதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து இந்த இதையும் பண்ணுவோம்.
ம்.
இவங்க டெய்லி வந்து நாங்கள் வந்து அதுங்களுக்கு வந்து இது படுறதுனால என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராது.
ஓகே. அதுக்கே அதோட கவுல சாம்பிராணி அதுக்கே இதாக இருக்கு.
அதுக்கு ஆமாம், அதுக்கு இன்ஜெக்ஷன் வராது, கெட்ட விஷயங்கள் உள்ள எதுவும் நடக்காது, நெகட்டிவிட்டி எதுவும் வராது.
ம் ம்.
நீங்க சொல்றாங்களா அந்த இது இந்த இதெல்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் பக்கத்தை கூட வராது, வந்தால் ஒதுங்கி போயிடும்.
ஆமாம். ஓகே ஓகே. ம் ம்.
இதெல்லாம் சாமி.
ம் ம் ம்
இது நம்ம கழுதைன்னு சொல்றது வந்து அதுக்கு கழுதை அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா அர்த்தம்னா அழகான ஒரு பெண்ணுன்னு அர்த்தம்.
ம் ம். ஓகே ஓகே. இந்த மாதிரி வச்சுன்னா சாப்பிட்றது.
ஆமா.
இப்போ ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் அதுக்கான பருவங்கள் ஒன்று இருக்கும், அதுக்கு குட்டின்றதுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். கழுதைக்கு அது என்னென்ன மாதிரி பருவங்கள், எத்தனை குட்டிகள் ஈனும், அதை பற்றி சொல்லுங்கள்.
குட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு 2 குட்டி.
3 வருஷத்துக்கு 2 குட்டி.
ஆமா. ஒரு ஒரு பேர்காலம்னு பாத்தீங்கன்னா அது வந்து 12 மாசம் 2 வாரம் ஒரு குட்டி வந்து ஈனி எடுக்கிறதுக்கு.
ம் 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 ம். ஈனி எடுக்கிறது. ஓகே.
அது ஒரு குட்டி தான் போடும்.
ம் ம் ம்.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அது எப்போ வந்து ஏஜ் கட்டன் ஆகும்னா, ஒரு ஆண் கழுதையாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், 2.5 வயசு ஆகும் பொழுது, 2.5 to 3 வயசு இருக்கும்போது அது வந்து என்ன ஆகும்னா அதுக்கு வந்து பருவநிலைக்கு வந்துடும்.
Okay okay okay.
அதுக்கப்புறம் அதோட பருவம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மேக்சிமம் 25 வருஷம் வாழும்.
25 வருஷம். ம் ம் ம்
25 வருஷம் வாழும். ஆனால் நம்ம ஊரில் வந்து 7 வருஷம் 8 வருஷம் தான்.
ம் ம்.
யாரும் பராமரிப்பு இல்லாதனால அதுக்கு தேவையான உணவு கொடுக்கறது கிடையாது அவங்க.
ஓகே. பராமரிப்பு இல்லாத. ம்.
அதனால அந்த மாதிரி ஒரு சூழல். சில கழுதை வந்து 55 வருஷம் கூட இருந்திருக்கு ஒரே ஒரு கழுதெல்லாம்.
ஓ ஓகே ஓகே
அந்த அளவுக்கு அவங்க பராமரிப்புனால.
ஓகே. சார், இப்போ கழுதைகள் இருக்கும்போது இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு இருக்கும்? அதுவும் இல்லாமல் இதோட இழப்புகள் ஏதாவது இருக்குமா சார் இதில்?
இப்போ கழுதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து டோட்டலாக அழிஞ்சிருச்சு.
ம் ம் ம்.
தமிழ்நாட்டில் ஒரு 1500 கழுதை தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
ஓகே. ம் ஓகே.
முக்கியமாக இதுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகம்.
ம் ம் ம்.
அதனால மற்ற விலங்குகளை மாதிரி சீக்கிரம் இறந்து போகாதுங்க. நல்லா பார்த்துக்கிட்டோம்னா ஆடு மாடு மாதிரி எல்லாம் இறந்து போகாது.
ம் ம் ம். ம் ம். ஓகே.
பராமரிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரீதியாக வந்து கம்மி தான்.
ம் ம் ம்.
கம்மினா வந்து இப்போ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஒரு நோய் தொற்று வருதுன்னா இதுக்கு நோய் தொற்றெல்லாம் இமிடியேட்டாக வராது மற்றதுங்களுக்கு மாதிரி.
ம். ஓகே. ம் ம் ம்.
இது வந்து நல்லா வாழக்கூடியது.
ம்.
நம்மளுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து மட்டும் அதுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம். ம் ம். இப்போ நம்ம பராமரிப்பு இல்லாமல் வெளியில் அதிக நாட்கள் வாழக்கூடியது. நம்ம பராமரிச்சு பண்ணால் சுத்தமாக அதுக்கான இது இருக்காது.
ஆமாம், சுத்தமாக இருக்காது. ஸோ இந்த இப்போ பருவநிலை மாற்றத்தில் வந்து வெயில் பயங்கரமாக வருது, அதே மாதிரி மழை அதிகமாக நடக்க காரணம் அதுலெல்லாம் இருந்து இவங்க ஈஸி எஸ்கேப் ஆகிடும்.
ஓ. ம். ஓகே.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாலைவனத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு விலங்கினம் தான். ஆப்பிரிக்காலேருந்து வந்தது தான் கழுதைகள் வந்து.
ம் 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 ம்.
இப்பவும் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க கண்டியில் நிறையா இருக்கும், அவங்க அவங்க பயன்பாட்டுக்கு இருக்கு. அதனால இது வந்து அருமையான, இங்கே பாருங்க என் கூட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, உங்க கூடயே தெய்வம் இருக்கும்.
ஆ
அதே மாதிரி இப்போ காது ஏன் இவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னா, இது வந்து உடம்பு குளிர்ச்சி பண்றதுக்கு.
ஆ. ஓ ஓகே ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா மற்றதுக்கு இப்படி இருக்காது. இப்போ வந்து குதிரைக்கு கூட இப்படி இருக்காது.
ம் ம்.
ஏன்னா குதிரையோட இனம் தான், எல்லாமே ஒரே இனம் தான்.
ம் ம்.
ஆனா இதுக்கு பார்த்தீங்கன்னா காது வந்து பெருசா இருக்கும், குதிரைக்கு குட்டையா இருக்கும்.
ம் ம் ம். குட்டையாக இருக்கும். ஸோ மாடுகள் இருக்கும்போது அது நிறைய வகைகள் இருக்குது சார். அது மாதிரி கழுதைகளும் நிறைய வகைகள் இருக்கா சார்?
கழுதைகள் வந்து ஒரு 4-5 வகைகள் இருக்காது.
ம்.
இப்போ குஜராத், ராஜஸ்தான் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹெலாரின்னு ஒரு வகை இருக்கு.
ஓகே.
அது பார்க்க குதிரை மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆமாம் சார், அங்கே ஒயிட் கலரில் ஒன்று இருக்கு.
ஆமாம், அதுதான். இப்போ மற்றதெல்லாம் நம்ம ஊருக்கு கழுதைங்களுக்கு பேரெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்.
ஒரு 3 வகையான ஜாதி இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே.
ஹெலாரிங்கிறது ஒரு மெயினான ஒன்று, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம். ம் ம் ம்.
அது வந்து 1 லிட்டர் கூட பால் கறக்கும்.
குவாலிட்டி.
ஆமாம்.
ஓகே.
இப்போ நம்மள்ட்ட இருக்க நம்ம ஊர் கழுதைங்க, நம்ம ஊர் கழுதைக்கு ஐடென்டிஃபை பண்ணி இதான் பேர் அப்படிங்கிறத எதுவும் வைக்கல.
ம் ம் ம். ம் ம் ம். கழுதை.
ஆமாம், கழுதை தான்.
ஓகே. ஒரு ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம்னா அதை வளர்க்குறவங்களுக்கு வந்து உரிமையாளருக்கு வந்து அதுலேருந்து நிறைய பை ப்ராடக்ட்ஸ் வருது. அதனால அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு எக்கனாமிக்கலாக பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. இப்போ நம்ம கழுதையை வந்து வளர்க்குறோம் அப்படின்னா இதுலேருந்து என்னென்ன மாதிரிலாம் கிடைக்குது, அது உரிமையாளருக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கொடுக்கும், அதை பற்றி பொருளாதாரமாக.
பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா 5 கழுதை இருந்தால் 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் மாதம்.
5 கழுதை இருந்த 3 வருஷமா. ஓகே.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா தம்பி, ஆக்சுவலாக இது ஒரு பிஸ்னஸ்.
ம் ம் ம்.
கழுதைங்கிறது ஒரு பிஸ்னஸ். இந்த கழுதை வளர்க்கணும்னா ஜிஎஸ்டி வேணும்.
ஓகே.
ஏன் ஜிஎஸ்டி வேணும்னா இது வியாபாரமாக தான் பண்ணணும்.
ம் ம் ம்.
எதுக்காக நான் ஜிஎஸ்டி வேணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாமே வளர்க்கலாம் மற்றது மாதிரி.
ம் ம்.
நீங்கள் ஜிஎஸ்டி இருந்தாலும் ஆன்லைனில் சேல் பண்ண முடியும்.
Okay okay okay.
இப்போ இதை வந்து ஒரு பிராண்டிங் பண்ணணும்.
ம் ம்.
இப்போ நான் பால் விற்கிறேன் அப்படின்னா ஆன்லைனில் விற்கலாம், என் பண்ணையில் விற்கலாம்.
ம் ம். ம் ம்.
இன்னும் அரசாங்கம் வந்து கழுதைப்பாலை வந்து லீகலாக FSSSல வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கிடையாது.
ஓகே.
நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் விற்க முடியாது, பண்ணையில் மட்டும் தான் விற்க முடியும்.
ம் ம் ம்.
அப்புறம் என்னன்னா இந்த கழுதை பால் வந்து நீங்கள் பவுடர் தயார் பண்ணலாம்.
ம் ம்.
கழுதை பாலே ஒரு 100 நாள் ஆனாலும் கெட்டு போகாது.
Okay okay.
அதில் ஃபேட்டு கிடையாது, தாய்ப்பால் மாதிரி இருக்கும்.
ம் ம் ம். ம் ம்.
அதனால நீங்கள் எவ்வளோ நாள்னாலும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
Okay okay.
அதில் பவுடர் செய்யலாம், அதில் சோப்பு தயார் பண்ணலாம், சோப்பு தயார் பண்ணலாம், க்ரீம் தயார் பண்ணலாம், சாக்லேட் தயார் பண்ணலாம்.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகே.
இவ்வளோ வகையான விஷயங்கள் இதில் பண்ணலாம் பால் இருந்து மட்டும்.
ம் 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 ம்.
அதை கோமியம் இருக்கு இல்லையா, ஈவன் இது வந்து பாலை பொறுத்தவரை, அதை கோமியத்தை பொறுத்தவரை நம்ம பிடிச்சி டைரெக்டாகவே சேல் பண்ணலாம்.
ம். ம்.
ஒரு லிட்டர் வந்து 300 ரூபா பக்கம் போகும்.
ஓகே. ம் ம்.
இப்போ பால் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாய்ப்பாலை விட ஒரு பகுதி மேல் தான் கழுதைப்பால்.
ம் ம் ம். ம் ம் ம்.
அது சயின்டிஃபிக்காகவே உங்களுக்கு இருக்குது, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் தெரியும்.
ஓ.
அதே மாதிரி லத்தி டைரெக்டாக சேல் பண்ணுறோம்.
ம் ம்.
அது லத்தி வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா எல்லாம் வரும்.
ம்.
கழுதில் கோமியம் 300 ரூபா வரும்.
ம் ம்.
கழுதை பானை வந்து 1 லிட்டராக வாங்கினா 3000 ரூபா, ரீட்டைலாக வாங்கினா 5000 ரூபா.
ம் ம்.
இப்போ 100 ml கேட்டிங்கன்னா 500 ரூபா.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வேல்யூ ஆர்டர் பார்த்தீங்கன்னா கழுதை லத்தியில் சாம்பிராணி பண்ணுறோம்.
ம் ம் ம்.
இந்த உலகத்தில் எங்கேயுமே பண்ணலை, நாங்கள் மட்டும் தான் பண்ணுறோம்.
கண்டிப்பா. Okay okay.
கழுதை சாம்பிராணி பண்ணுறோம்.
ம்.
கழுதையில் சாம்பிராணி மட்டும் இல்லை, கழுதையோட இது இருக்குல்லையா உங்களுக்கு வந்து வால்ல இருந்து தாயத்து பண்ணுறோம்.
ம் ம். ஓ! Okay okay.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கழுதையிலேருந்து தெரப்பி பண்ணலாம்.
ம்.
டாங்கி அசிஸ்டட் தெரப்பின்னு இருக்குது.
Okay sir.
அது பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸை டீஸ்ட்ரெஸ் பண்ணும்.
Okay okay okay.
ஆமாம், ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட், பழக வைக்கிறது ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது.
அதாவது அதோட பழக வைக்கிறதா அப்படி? ம். ம். இப்போ பால் வந்து லிட்டர் 3000 கிட்ட சொல்றீங்களே சார். அந்த அந்த அளவுக்கு ஏன் சார் அது டிமாண்டா இருக்குது?
டிமாண்ட்னா உங்களுக்கு பால் எங்கேயும் கிடைக்கல.
ம்.
இப்போ கழுதை பால் வந்து ரொம்ப வேல்யூவான பொருள்.
ம் ம்.
இப்போ வந்து ஒரு 1 லட்சம் கழுதை இருக்குது, 3 லட்சம் கழுதை இருக்குன்னா அது வந்து விலை கம்மியாகும்.
கண்டிப்பா.
வெறும் 1500 கழுதை தான் இருக்குது.
ம் ம்.
அதை வச்சு அதுக்கு பால் எங்கே போய் வாங்குவீங்க?
ம் ம் ம்.
ஒரு செங்கு வந்து 50 ரூபாங்க.
ம் ம் ம்.
அப்போ
இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் குடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் கொடுக்கலாம். அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தடுப்பூசியாக போட்டுட்டு இருந்தோம்.
ம் ம். ம். Okay okay. ம் ம்.
நம்ம தடுப்பூசியெல்லாம் நம்ம போடல. நம்ம என்ன பண்ணுவோம்னா பால் தான் கொடுப்பாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாலே இந்த பாலை அப்ளை பண்ணலாம்.
ஓ! ஓகே.
ஆன்டிபயோட்டிக் உங்க நோயில உங்க உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும்.
ம் ம் ம். Okay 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 okay.
அவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. மாதிரி நீங்க இதை பொறுத்தவரை நீங்க பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா ஆன்லைன்ல தான் பண்ணணும்.
Okay. ம். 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 ம்.
நீங்க வந்து லோக்கல்ல யாரும் வாங்க மாட்டாங்க.
ஓகே.
ஈவன் கழுதையோட மண் இருக்குங்க, உருண்டை மண், அதே வந்து உங்களுக்கு வந்து 100 ரூபா கிலோ.
ம் ம். ம் ம் ம்.
எல்லாத்துக்குமே மருத்துவ குணங்கள் இருக்கு.
ஓகே ஓகே.
நம்ம நாட்டு வைத்தியர்கள், சித்தா டாக்டர்ஸ் அவங்களாம் இருந்து நம்மள்ட்ட நிறைய வாங்குறாங்க.
ஓகே. ஓ.
அவங்க தயார் பண்ற மருந்துகள் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வாங்குறாங்க.
சார், நீங்க ஆரம்ப காலகட்டத்துல நீங்க இத மார்க்கெட்டிங் எப்படி பண்ணீங்க? அதாவது பால் தயாரிக்கிறோம், அதோட சாணத்த வந்து விற்பனை பண்றோம். இத நீங்க எப்படி வந்து ஒரு சந்தைப்படுத்துனீங்க? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பொறுத்தவரை மார்க்கெட்டிங் ஈஸி.
ம் ம்.
அது டிஜிட்டல் இதில் சொல்கிறீங்க.
<laughs> ஆமாம், மார்க்கெட்டிங் ஈஸி. ஒரு காலகட்டத்தில் வந்து மார்க்கெட்டிங் கஷ்டம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொருளை விற்கணும்னா ஹோல்சேல்கிட்ட போகணும், சூப்பர் டீலர்ஸ்ன்னு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போகாமல் எந்த பொருளும் எங்கேயுமே போகாதுங்க.
ம் ம் ம்.
இந்த காலகட்டம் வந்து எந்த பொருளையும் ஈஸியாக நீங்கள் சேல் பண்ணிடலாம்.
ஓகே.
எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறதானே.
ம் ம்
ஆன்லைனில் வந்து எல்லாமே ஈஸியாக சேல் பண்ணிடலாம்.
ம் ம் ம்.
எப்படி ஈஸியாக சேல் பண்ணலாம்னா, நம்ம பொருளை வந்து பண்ணும்போது பிராண்டிங் இருக்கணுங்க.
Okay okay.
Branding ரொம்ப முக்கியங்க.
ம் ம் ம்.
நம்ம வந்து அதோட டிசைனிங்லேருந்து அந்த பிராண்டிங்னா பேக்கிங்லேருந்து அந்த என்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைனிங், பிராண்டிங்கு, பேக்கிங் இது ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம் ம் ம்.
நம்ம எவ்வளோ குவாலிட்டினாலும் பொருள் வச்சுக்கலாம், அந்த பிராண்டிங் இல்லைன்னா யாரும் வாங்க மாட்டாங்க.
ம் ம். ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்.
அப்போ நான் அதனால தான் சொல்கிறேன், இது ஒரு பிஸ்னஸுங்க.
ம் ம்.
நீங்கள் எடுத்த உடனே கழுதையை வாங்கியெல்லாம் வளர்க்கக்கூடாது.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கணுங்க, உங்களுக்கு ஒரு ஃபேஸ்புக் இருக்கணுங்க, ஒரு இன்ஸ்டா இருக்கணுங்க.
கண்டிப்பாக. ஓகே. ம் ம்.
இது இருந்தால் தான் நீங்கள் வெளியிலே போக முடியும்.
ம் ம் ம்.
அது இல்லாமல் இது ஒரு பிஸ்னஸ்.
ம் ம் ம்.
கண்டிப்பாக வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், ஒரு ஜிஎஸ்டி இருக்கணும்.
ம் ம். ம்.
இப்போ ஒரு தனி மனுஷமாக பண்ணலாம், பார்ட்னர்ஷிப்பாக பண்ணலாம், எல்எல்பியாக பண்ணலாம், ப்ரைவேட் லிமிட்டடாக பண்ணலாம்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் பண்ணீங்கன்னா, இப்போ ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக பண்ணீங்கன்னா ஈஸியாக லோன் கிடைக்கும்.
ஓகே.
கழுதை வாங்குறதுக்கு உடனெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா பேங்க் மேனேஜருக்கு நம்பிக்கைத்தன்மை வரணும்.
ம் ம். கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் வந்து வெரி பிகினிங்கில் பண்ணிட்டு ஃபியூச்சரில் டிரான்சாக்ஷன்லாம் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
Okay okay ஓகே.
அரசாங்கத்திட்டிருந்தே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இப்போ இளைஞர்களாக இருந்தாலும் வயசு 50 இருக்கலாம், அவங்க வந்து அவங்களும் பண்ணலாம், அவங்களும் இளைஞர்கள் தான், சைக்காலஜிக்கல் தான் எல்லாமே.
ம் ம் ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் இதை பண்ணலாம், 100% சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஓகே.
என்னன்னா வேல்யூ ஆர்டர் தான்.
ம் ம் ம்.
உங்களை பற்றி இந்த பண்ணை வந்து ஒரு 10 லட்சம் பேருக்கு தெரியுங்க.
ம் ம் ம்.
அப்போ என்னோட பொருளை வந்தால் இது எப்படி தெரிய வந்துச்சு? எல்லாமே சோஷியல் மீடியா தான்.
ஓகே. அந்த அளவுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங்க்கான இது பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ஸ்ட்ராட்டஜி தான்.
ம்
இதுக்காக நான் போய் அலையில ஓடலை கடை கடையாக ஏறி பொருளெல்லாம் விற்க முடியாது.
ம் ம் ம்.
ஆக்சுவலாக நீங்கள் பண்ணலாம் வந்து நீங்கள் வந்து டிஜிட்டலாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஸோ அது முக்கியம்.
ஓகே ஓகே ஓகே.
அது இருந்தால் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச 5 கழுதையில் 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும், அஷூராக சொல்ல முடியும்.
அஷூரன்ஸாக சொல்கிறீங்க. அது நான் ஓகே. அது வரைக்கும்
ஆனால் என்ன சொல்கிறேன்னா பிளானிங் இருக்கணும், பிளானிங் இருக்கணும்.
ம்
பால்னா பாலோட அதுக்கான ப்ராசஸிங் தெரியணும், அதை எப்படி பவுட்ரிங் பண்ணணும்.
ம் ம். ஓகே.
அதே மாதிரி இது சோப்பு தயார் பண்ணால் சோப்பை வந்து பக்காவாக குவாலிட்டியாக பண்ணணும், அதுக்கான பக்காவான பிராண்டிங் இருக்கணும், அதுக்கான டிசைனிங் இருக்கணும், ஆட் இருக்கணும், ஃபேஸ்புக் ஆட் இருக்கணும், பல்வேறு சாம்பிராணி எல்லாத்துக்குமே இருக்குது.
ம் ம். ம். ஓகே. ம் ம். ஓகே
நீங்கள் 100% சக்ஸஸ் பண்ண முடியும். என்னென்னா நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன்.
okay okay okay
நான் வந்து இது எல்லாருமே தெரியணும்னு நான் யோசிக்கிறேன்.
okay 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 okay.
என்னோட இது முடியக்கூடாது, எதுவுமே நம்மள்ட்ட ரகசியம் கிடையாது.
ம் ம்.
நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே. இப்போ அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது நம்ம பண்ணையிலேருந்து நீங்கள் உங்களுக்கு லாஸ்ட் இயர் எவ்வளோ நீங்கள் ஜென்ரேட் பண்ணீங்க, எப்படி ஜென்ரேட் பண்ணாங்க?
நான் ஆக்சுவலாக நான் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஒரு 1.5 கோடி ரூபா பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்.
நான் 1.5 கோடி ரூபா எடுத்திருக்கேன். நான் ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு இதில் சக்ஸஸ் பண்ண முடியும், பொட்டென்ஷியல் இருக்குது, எல்லாமே ஈஸிங்க.
ஓகே ஓகே ஓகே. பொட்டன்ஷியல் இருக்கு. ம் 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 ம். ம் ம் ம்.
என்னை பொறுத்தவரை ஏழை ஆகிறதான் கஷ்டம், பணக்காரன் ஆகிறதெல்லாம் ஈஸிங்க.
ம். ம் ம். ஈஸி. ஆனால் Okay okay.
நீங்கள் பாலை ஏங்க பாலாக கொடுக்குறீங்க? எல்லா விவசாயியும் நெய்யாக கொடுங்க.
ம் ம்
நெய் 100 நாள் 6 மாசம் கெட்டு போகாத.
ம் ம் ம்
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
எல்லாமே வேல்யூ ஆர்டர் பண்ணுங்க, மதிப்பு கூட்டுதல் பண்ணுங்க.
ம் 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 ம்
எவன் பண்ணாலும் அவன் சக்சஸ் பண்றான். நம்ம ஊர்ல பால் வச்சிருக்க விவசாயம் நல்லா பணக்காரனா இருக்காங்க இல்ல, பால் வாங்கி ஊத்துறவங்க தான் பணக்காரனா இருப்பாங்க.
கண்டிப்பா. ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மை தானே? அப்ப இப்போ கழுதை மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது வேல்யூ ஆர்டர் பண்ணணும்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்து சார் இந்த வீடியோ பார்ப்பாங்க நிறைய பேருக்கு வந்து கழுதையிலேருந்து இவ்வளோ லாபம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு இதை பண்ணணும்னு நினைப்பாங்க சில பேர். அப்படி வரவங்களுக்கு நம்ம சைட்லேருந்து என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறது சார்? ஏன்னா இத்தனை வருஷமா நீங்கள் பண்ணிருக்கீங்க. ஸோ உங்கள் சைடில் என்ன மாதிரி சப்போர்ட்?
ஆக்சுவலாக நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஈவன் வார 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம் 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 ம்
ட்ரைனிங்கில் வந்து முன்னாடி ஃபிசிக்கலாக வருவாங்க, நான் ட்ரைனிங் கொடுப்பேன்.
ம்
ஒரு நாள் வந்துட்டு போகிறதுனால எந்த யூஸ் இல்லை, வந்தால் பார்க்கலாம், ஒரு அவுட்லைன் கிடைக்கும்.
ம் ம் ம்
இப்போ ட்ரைனிங் எடுக்கும் பொழுது ரொம்ப வெளியூர்லேருந்துலாம் வரணும்.
ம்
ஆன்லைன் ட்ரைனிங்னா அவங்க வீட்டில் இருந்தே கற்றுக்கலாம்.
ம்
அப்போ வீட்டில் இருந்தே அவங்க கற்றுக்கிறதுக்கு நான் வந்து எப்படி என்ன சாப்பிடும், கழுதையை வந்து எப்படி பராமரிக்கிறது, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வேல்யூ டைரக்ட் பொருட்கள் என்ன, வேல்யூ ஆர்டர் பொருட்கள் என்ன, அது எப்படி மருத்துவத்தில் எப்படி அதை நம்ம பாதுகாத்துக்கணும், வேல்யூ ஆர்டர் பொருட்கள்னால் எப்படி தயார் பண்ணுறது, அதுக்கான வீடியோஸ், ரெக்கார்டிங் வீடியோஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஓகே. ம் ஓகே. ம் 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 ஓகே Okay okay.
அப்போது ஒரு கழுதை சோப்பு தயார் பண்ணோம்னா இங்கே வரணும்னு அவசியம் இல்லை.
ம்
இந்த வீடியோ பார்த்தாலே அவங்க வந்து கழுதையோட சோப்பு அவங்க தயார் பண்ணிடலாம்.
Okay okay.
So அந்த மாதிரி ஆன்லைனில் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம் ம் ம்
நீங்கள் இது வந்து வர ஜூன் 1 நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஜூன் 1லேருந்து. ஜூன் 1லேருந்து அந்த மந்த்து.
ஜூனில் 1 இந்த மந்த் ஃபுல்லாகவே போகும். மந்த் ஃபுல்லாக போகும் அப்படின்னா ஃபஸ்ட் நாள் போகும், அப்புறம் ஒரு 4 கிளாஸஸ் போகுது, 2 hours 2 hours.
ஓகே. Okay.
அது வீக்கெண்ட் பக்கம் வரும்.
ம் ம் Okay okay.
அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் கிளாஸஸ் இருக்குது. Recording கிளாஸஸ்னால் இப்போ சோப்பு தயார் பண்ணணும், இல்லை சாம்பிராணி தயார் பண்ணணும், இல்லை க்ரீம் தயார் பண்ணணும்னா நான் ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
ம் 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 ஓகே.
அவங்க அதை பார்த்து அவங்க கற்றுக்கலாம். அவங்களுக்கு வந்து அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட வரலாம்.
ம் ம் ம்
முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா, பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் யாரோ சொன்னாங்க கழுதைப்பால் வந்து 10,000 ரூபா
ம் ம் ம்
அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போடுவாங்க.
ம் ம்
மேபி போகலாம். ஆனால் யார்கிட்டையும் வந்து அக்ரிமெண்ட் போட்டு நான் பால் எடுத்துக்கிறேன், நீ டெபாசிட் கட்டு, 5 லட்சம் கட்டு, 10 லட்சம் கட்டுலாம் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அப்படி எங்கேயுமே அக்ரிமெண்ட் போட்டு பிஸ்னஸ் போயிடாதங்க, அது ஃபெயிலியர் தான் ஆகும்.
ஓகே ஓகே. ம் ம்
இந்த இதை பொறுத்தவரை நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கோங்க.
ம் ம்
என்ன நம்பி நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு தொழில் சக்ஸஸ் ஆகணும்னா நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்.
ஓகே. நம்ம ஸ்ட்ராட்டஜி சொல்கிறோம், நம்ம அதை நீங்கள் உங்கள் ஓன் இதில் நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
ஆமாம், யார்ட்டையும் போய் பணம் கட்டிடாதங்க.
ம் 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 ம்
எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு 5 லட்சம் 10 லட்சம் கேட்பாங்க. அப்படி கொடுத்துறாதங்க.
Okay okay.
ஏன்னா பால் விலையை நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு இவ்வளோ பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் போய் நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஏன்ட்டு இருக்கிற நீங்கள் ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், நீங்கள் கற்றுக்கோங்க.
ஓகே.
கற்றுட்டு நீங்கள் கழுதையை வாங்குங்க. ஏன்ட்ட கூட நான் கழுதை வாங்கணும்லாம் சொல்லலை.
ம் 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 ம்
நான் எப்படி குவாலிட்டியாக ஒரு கழுதையை பிடிக்கும்னு நான் சொல்லித்தரேன்.
Okay okay.
அதை தொந்தரவு பிரிச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ குவாலிட்டியான பொருள் எங்கே வாங்கணும், இப்போ சோப்பு தயார் பண்ணுறது, அது எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ம் ஓகே.
நீங்கள் பண்ணி நம்ம எல்லாருமே சேர்ந்து தமிழ்நாட்டில் வந்து 1 லட்சம் 10 லட்சம் கழுதை ஆடு மாடு இருக்கிற மாதிரி அப்படி மாதிரி உயர்த்தணும் அப்படின்னா இதனால எல்லாத்துக்கும் வருமானம் வரும்போது எல்லாரும் வளர்க்க ஆரம்பிப்பாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
வளர்க்க ஆரம்பிக்கும்போது கழுதைகள் நிறைய ஆகும், பொருளாதாரத்துக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது.
ம்.
நம்ம நிறைய பேர் வளர்க்கும் போது எப்படி ஆடு மாடு மூலமாக பொருளாதாரம் வருதோ அதே மாதிரி இதுலேயும் பொருளாதாரத்தில் நிறைய வாய்ப்பு இருக்குது.
புரியுமோ அந்த
புதுசாக நிறைய என்டர்பிரினர்ஸ் வந்து புது புது தொழில் பண்ண நினைக்கிறவங்க இதை செய்யலாம்.
டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் சார்ந்த ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு வராங்க. கால்நடையில் நிறையா பேர் வராங்க. அதில் வந்து ஆடு மாடுலாம் நிறைய பேர் சூஸ் பண்ணுறாங்க. அவங்க ஏன் இப்போ கழுதையை வந்து சூஸ் பண்ணணும்? அது வந்து ஆடு மாடு கம்பேர் பண்ணும்போது ஏன் அது சுலபம்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
யதார்த்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ஓப்பன், இதை யாருமே பண்ணலை.
ம். ஓகே.
இப்போ ஆடு மாடுகளுக்கெல்லாம் போட்டி இருக்குது, பாலுக்கு போட்டி இருக்குது, நெய்க்கு போட்டி இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது.
ம் ம் ம்.
இதை பொறுத்தவரை போட்டிகள் கிடையாது.
ஓகே.
ரெண்டாவது இதோட வளர்ப்பு செலவு வந்து கம்மி.
ம் ம்
இந்த கழுதைக்கு வளர்க்குறதுக்கும் இப்போ வந்து டெய்லி ஆனால் நீங்கள் மாட்டுக்கு புண்ணாக்கு போட்டே ஆகணும், அப்போ தான் பால் கறக்கும், ஃபேட்டு காட்டியே ஆகணும்.
ம் ம் ம்.
ஆனால் கழுதைக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, அதுக்கு தீவன செலவு ரொம்ப கம்மி.
ஓகே. அப்படி ஓகே.
அடுத்தது வந்து அதோட பராமரிப்பு செலவு, ஹெல்த் ரீதியாகவும் ஈஸியாக நோய் வந்து அட்டாக் ஆகாது, இழப்புகளும் கம்மி.
இழப்புகளும் கம்மி. ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பொருள் எல்லாம் ரொம்ப வேல்யூவான பொருட்கள். அவங்க கழுதைன்னா தெரியும், கிளியோபெட்ரா இருக்காங்களா, அவங்க வந்து கழுதை பால் தான் குடிப்பாங்க.
ம் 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 ம்.
ஏன் குடிச்சாங்கன்னா ஆன்டிபயோட்டிக், இது வந்து ஃபுல்லாகவே ஆன்டிபயோட்டிக்.
ஓகே ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது நீங்கள் இந்த தொழிலுக்கு வாரீங்க அப்படின்னா ஆடு மாடு எல்லாமே பண்ணுங்க. ஆனால் இந்த தொழில் வந்து அதான் சொல்கிறேன்ல, எந்த ஒரு தொழிலுமே வந்து 5 மாடை வச்சு 3.5 லட்சம் நீங்கள் சம்பாதிக்க முடியாது.
ம் ம்
ஆனால் 5 கழுதையை வச்சு 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்.
ம் ம் ம்.
அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம Aindhinai ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா கழுதை வளர்ப்பை பற்றி சார் வந்து தெள்ள தெளிவாக நம்ம விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கழுதைகள் வந்து வளர்க்கணும் ஆசை இருந்துச்சு சொன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் செஷன் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு கான்டாக்ட் பண்ணால் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. கழுதைகள் வந்து தேவை இருந்தாலும் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இருந்துச்சுன்னா நீங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
கார்த்திக் தம்பி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து நிறைய பேருக்கு இந்த வியூஸ் மீன்ஸ் நீங்கள் நிறைய செய்திகளை மக்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக
இதை தொடர்ந்து பண்ணுறதுக்கு எங்களோட பஞ்சகல்யாண சார்பாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப.